இந்த மரணத்திற்கு பின் என்பதுல பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திலையும் இன்றைக்கும் கூட ஒரு கேள்வியை கேட்பார்கள். என்ன கேட்பாங்க? இந்த மரணத்திற்கு பின் ஒரு வாழ்க்கை என்பது நம்முடைய அறிவுக்கு ஒத்துக்கிற மாட்டேங்குது. நம்முடைய அறிவை கொண்டு சிந்திச்சு பார்க்கும் பொழுது அது எப்படி நம்ம செத்து போயிடுறோம், கொண்டை புதைக்கிறாங்க, புதைச்ச இடத்துல தோண்டிலாம் பார்க்குறோம், ஒன்றும் மிஞ்ச மாட்டேங்குது. நம்ம வாப்பா புதைச்ச இடத்த போய் பாருங்க, நம்ம தாத்தா புதைச்ச இடத்த போய் நீங்க பாருங்க, நம்ம முப்பாட்டனார் புதைக்கப்பட்ட இடத்த பாருங்க, தோண்டி பார்த்தா ஏதாவது இருக்குமா? ஒண்ணுமே இருக்காது. ஒரு இடத்துல திருப்பி திருப்பி 4 பேர் 5 பேர்லாம் புதைக்கிறாங்க. சில சின்ன ஊர்களில், சின்ன கபுருஸ்தான் இருக்கிற ஊர்களில் இங்க ஒரு ஆளை புதைக்குவாங்க, இங்க ஒரு ஆள், இங்க ஒரு ஆள், இங்க ஒரு ஆள், முடிஞ்சோடனே வர ரவுண்டு வரும். அதே இடத்துல திருப்பி புதைக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சோன்னு என்ன செய்வாங்க? பழையபடி புதைக்குவாங்க. அப்போ நம்ம பார்க்குறோம், மண்ணு செத்து போனா உள்ள உள்ள இறைச்சியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, எலும்பு கொஞ்ச நாளைக்கு இருக்கு, அந்த எலும்பு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன செஞ்சிடும்? மக்கி போயிடும். அதுக்கப்புறம் மண்ணோட மண்ணா கலந்து மண்ணு தான் இருக்குமே தவிர ஒண்ணுமே மிஞ்சாது. இதை பார்க்குறோம். பார்த்தோம் நமக்கு சந்தேகம் வருது, அது எப்படி நம்மளை எப்படி மரம் உண்டாக்குறது? நம்ம தான் இல்லாமல் போயிடுறோமே. நமக்கு என்ன சந்தேகம் வருது? இதுல இந்த மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குதுங்கிறதுக்கு இவ்வளவு நியாயங்கள் இருக்கிறது, அது தேவையாக இருக்கிறது. அது இருந்தால்தான் உலகம் சீராக ஒழுங்காக இயங்கும். அதை மட்டும் ஒருத்தன் புரிந்து கொண்டானேயானால் அவனுடைய சுயநலத்திற்காக அநியாயம் செய்ய மாட்டான். எதுக்கு அந்த மரண ஒரு கலப்படம் செய்யறீங்க, நேர்மையா விற்கிறீங்க, கலப்படத்தில் லாபம் கூட கிடைக்கும்ல. நேர்மையா வித்தா கம்மியான லாபம் கிடைக்கும். கலப்படம் செஞ்சீங்கன்னா டபுள் ட்ரிபிள் லாபம் கிடைக்கும். ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ கொடுத்தா லாபம் நிறைய கிடைக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோவை கொடுத்தீங்கன்னா லாபம் குறைவாக கிடைக்கும். அதை தியாகம் பண்ணிட்டு நம்ம ஒன்றை கரெக்டாக கொடுக்குறோம்னா அதுக்கு என்ன காரணம்? இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு நம்ம பயப்படுவது காரணம். இறைவன் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். அதை கேட்கிறான். வயலுலில் முத்தஃபிஃபீன், அளவு நிர்வைகளிலே குறைவு செய்யக்கூடியவர்களுக்கு கேடு இருக்கிறது. அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தோஃபூன், மனிதர்களுக்கு இவர்கள் அளந்து கொடுப்பார்களே ஆனால், அளந்து வாங்குவார்களே ஆனால் நிறைவாக வாங்கிக் கொள்கிறார்கள். ஒய்தா காலூஹும் வசனூஹும் யுக்சிரூன், இவர்கள் அளந்தோ நிறுத்தோ கொடுத்தால் குறைத்து விடுகிறார்கள். அலா எதுன்னு உலாய்க்க, இவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? அன்னஹும் மபூசுனல் யௌமின் அலீம் யௌம யகூமுன் நாஸு ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நிற்க வேண்டிய ஒரு நாள் இருக்கிறதே, அந்த நாளை பற்றி இவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? அடே, நீ செய்யறதுக்கெல்லாம் என் முன்னாடி நின்று கணக்கு கொடுத்தாவனு, அதை நினைச்சு பார்த்தா அந்த மாதிரி பண்ணுவியா அப்படி நல்லா கேட்கிறானே. அந்த கேள்வி நம்ம என்ன செய்யுது? நேர்மையாக நடக்க வைக்கிறது. இப்படியெல்லாம் மறுமையுடைய அவசியத்தை விளங்குறோம். இன்னொரு பக்கம் சைத்தான் நமக்குள்ள புகுந்து கொண்டு பகுத்தறிவுங்கிற பேர்ல நமக்கு ஒரு எண்ணத்தை உண்டாக்குனா அது எப்படி, அதை போயிட்டார, ஒண்ணும் இல்லாம ஆயிட்டார, அவர் மரம் வருவாரா அப்படின்னு கேட்கிறான். இது இன்னைக்கும் கேட்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க கேட்டதால பட்டியல் போறான். எப்படிலாம் கேட்டிருக்காங்க? இன்ஹிய இல்லா ஹயாத்துன துன்யா, இது இந்த உலக வாழ்க்கையை தவிர வேறொன்றும் கிடையாது. வமா நஹ்னு பி மபூசீன், நாங்கள் திரும்ப எழுப்பப்படக்கூடியவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி மக்கா காபிர்கள் சொன்னதாக திருமறை quran இல் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வலையின் குல்த இன்னக்கும் மபூசூன மின்பாதில் மௌத், மௌத்துக்கு பிறகு மரணத்திற்கு பிறகு நீங்கள் திரும்பவும் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள் என்று முகமதே நபியே நீங்கள் சொன்னால், லயகூலுல்லதீன கஃபரு இன் ஹாதா இல்லா சிஹ்ரு முபீன், இது ஒரு சூனியமான ஒரு போதனையை தவிர வேறு இல்லை என்று உங்களுடைய எதிரிகள் சொல்கிறார்கள். அல்லாஹ் அதை எடுத்து காட்டுறான். ஒயின் தாஜப் ஃபஅஜபுன் கவுலுஹும் ஐதா குன்னா துராபன், நாங்கள் மண்ணாக மாறிவிட்ட பிறகு ஐ இன்னா லஃபீ ஹல்கின் ஜதீத், நாங்கள் புது பிறவி எடுப்போமா? நாங்களாம் மண்ணா போயிட்டோமையா, அப்புறம் என்ன புது பிறவிங்கிற? இப்படியெல்லாம் அவர்கள் கேட்டதை திருமறை quran ல 6வது அத்தியாயம் 29வது வசனம், 11வது அத்தியாயம் 7வது வசனம், 13ல 5, 16ல 38, 19ல 66, 23ல 37, 32வது சூறாவுல 10வது வசனம், 34வது அத்தியாயத்தில் 7வது வசனம், 44வது அத்தியாயத்தில் 35வது வசனம், 45வது அத்தியாயத்தில் 24ஆம் வசனம், 64வது அத்தியாயத்தில் 7வது வசனம், 17வது அத்தியாயத்தில் 49ஆம் வசனம், 17வது அத்தியாயத்தில் 98, 23ல 35, 23ல 82, 27ல 67, 36ல 78, 37ல 16, 50ல 3, 56ல 47, 79ல 11. இதுல எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த மக்கள் இதைத்தான் கொஸ்டினா எழுப்பணும். அது எப்படி நாங்க தான் மண்ணா போயிட்டோமே, நாங்க தான் மக்கிட்டோமே, நாங்க தான் எலும்பா போயிட்டோமே, நாங்க எப்படி திரும்ப வருவோம் இப்படின்னு நம்ம கேட்கிறோம். இதுக்கு என்ன பதிலு? ரொம்ப சாதாரணமா திருமறை quran அவர்களுக்கு பதில் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் என்ன பதில் சொல்லுதுன்னா, ஏண்டா யாரை பத்தி பேசிட்டு இருக்கிறோம்? அட இறைவனை நம்புறேன்னு சொல்றீங்க, இறைவனை பத்தி நீங்க என்ன நினைக்கணும்? அனைத்துக்கும் சக்தி பெற்றவன் என்று தானே முதல்ல இறைவனை நம்பணும். உன்னைய வந்து இறைவன் படைச்சான். அல்லாஹ் எப்படி பதில் சொல்றான் இதுக்கு? மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லைங்கிறாங்களே, அவர்களுக்கு இறைவன் என்ன பதில் சொல்றான்னு கேட்டா, இப்ப நீ இருக்கிற 100 வருஷத்துக்கு முந்தி இருந்தியா இறைவன் கேட்கிறான். இறைவனுடைய பதில் எப்படி வருது? இப்ப நீ இருக்கிறீங்களப்பா, இப்ப இருக்கிற யாராவது 100 வருஷத்துக்கு முந்தி இருந்தீங்களா? இல்ல. எங்க இருந்தீங்க? எங்கேயும் இருக்கல. என்னவா இருந்தீங்க? என்னவாவும் இருக்கல. அப்ப நீ இல்லாம இருந்தாலும் உன்னை உண்டாக்கி இருக்கிறேன். என்னமோ ஏற்கனவே இருந்துகிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இருந்துகிட்டு வந்த மாதிரி பேசுறிய. நீ 100 வருஷம் இருந்தியா?
200 வருஷம் இருந்தியா? நீ வந்ததே இல்லாம இருந்து வந்திருக்கிற. நீ உருவானது எதிலிருந்து? ஒன்றுமில்லை, ஜீரோவில் இருந்தா உன்னை உண்டாக்கி இருக்கிறேன். அல்லாஹ் quran ல அப்படி கேட்கிறான், ஹல் அத்தாரல் இன்சான் ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷையம் மதுக்கூரா. இந்த மனிதன் இன்ன பொருளாகத்தான் இருந்தான் என்று சுட்டிக்காட்டப்பட முடியாத அளவில் ஒரு காலத்தில் இருக்கவில்லையா? நீ இன்னவாகத்தான் இருந்தேன்னு சொல்ல இயலுமா? நீ மண்ணா இருந்தேன்னு சொல்லுவியா? மரமா இருந்தேன்னு சொல்ல முடியுமா உன்னால? நான் கழுதையா இருந்தேன், காக்கையா இருந்தேன், ஏதாவது இருந்தியா நீ? நீ எதுவாகவுமே இல்லை. அல்லாஹ் பதில் எப்படி கொடுக்குறான்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பதில் அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்க யாரை பத்தி பேசுறீங்க? உனக்கு முடியாது. இறந்தவர்களை உயிராக்குதல் என்பது உனக்கு முடியாது. உன்னைய எவன் மையத்தாய் இருந்த உன்னை உருவாக்குனானோ, ஒண்ணும் இல்லாம இருந்த உன்னை எவன் உருவாக்குனானோ அவனுக்கு முடியாதுங்கிறியா? நீ முதல்ல இறைவனை ஒழுங்கா நம்பினால், உனக்கு மேல ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான் என்பதை நம்பினால், அவனுடைய ஆற்றல் மீது நம்பிக்கை வைத்தால் அவனுக்கு முடியாது நீ சொல்லுவியா? அல்லாஹ்வுடைய ரிப்ளை என்ன வருது? இந்த தோரணையில தான் பல வசனங்களில் அல்லாஹ் வந்து பதில் சொல்றான். நீங்க யாரை பத்தி பேசுறீங்க? இந்த வானத்தை படைச்சிருக்கிறானே அதை போய் பாரு, பூமியை படைச்சிருக்கிறானே அதை போய் பாரு, இப்படி கேட்கிறான். அன்தும் அஷத்து ஹல்கன், உங்களை படைக்கிறது கஷ்டமா? அமிசமாவு வானத்தை படைக்கிறது கஷ்டமா? நீ எல்லாம் என்னடா, நீ என்ன கணக்குங்கிற? மனிதனை ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய படைப்புல அந்த அண்ட சராசரங்களை ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஒரு கணக்குலையாச்சும் நீ வருவியா? இந்த வானுலகம் எவ்வளவு பெரிய வானுலகம், அதுல உள்ள கேலக்சி, சூரிய குடும்பம், சூரியன் மாதிரி ஏராளமான சூரியன்கள், ஒவ்வொரு சூரியனுக்கும் ஏராளமான கோள்களை கொண்ட ஒரு கேலக்சி. அந்த ஏராளமான கோள்கள்ல இந்த பூமி, இந்த பூமியில நீ இருக்கிற இடமே தெரியாது. அப்படி ஒரு ஆளு, அட உன்னைய மாதிரி கோடானு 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 கோடி மக்களை உள்ளடக்கக்கூடிய இந்த பூமி, இந்த பூமியை விட கோடானு கோடி மடங்கு பெரிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய், வியாழன் இருந்த கேலக்சி, இது மாதிரி ஏராளமான கேலக்சி முட்டையும் படைச்சு ஒருத்தன் காட்டிட்டு நிக்கிறான். நம்ம என்ன செய்யறோம்? அது எப்படி என்னைய படைக்குவான்? என்னங்க எப்படி ஆச்சரியமா இல்லையா? ஒருத்தன் ஒரு என்ஜினியரு, அவன் என்ன செய்யறான்? பயங்கரமான ஒரு ஸ்டார் ஹோட்டலை கட்டி அதுல பார்த்தா இது மாதிரி ஒருத்தனை கட்ட இயலுமா அப்படின்னு கட்டிட்டு அவன் தான் கட்டினா நமக்கு தெரிகிறது, அவன் சூப்பராக கட்டிட்டான்னு. அவன்கிட்ட போய் நம்ம கேட்குறோம், நீ இந்த வீட்டை கட்டுவியா, இதை கட்டி இது மாதிரி ஒன்று கட்டுவியான்னு கேட்டால் என்ன லூஸ் தானே சொல்ல மாட்டோமா? அட எதை கட்டிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறான் அவன்? ஒரு பெரிய ஒரு 100 கிலோ தூக்கி வெயிட் லிஃப்ட் ஒருத்தன் இருக்கிறான், அப்படி 100 கிலோ இப்படி தூக்கி போட்டான், நீ இதை தூக்குவியா?
கேட்கணுமா? அப்படி கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? அது கிறுக்கன் எப்படி யார்கிட்ட என்ன கேட்கறது விவஸ்தை வேணாமா? அப்ப நீ யாரை பத்தி பேசுற? அவன் உன் கண்ணு முன்னாடி என்னென்ன செஞ்சு வச்சிருக்கான், அந்த இடத்துல நிப்பாட்டி இருக்கிறான். இந்த பூமியில 650 கோடி மக்களையும் இந்த மண்ணையும் சேர்த்து அந்த இடத்துல மிதக்க விட்டுருக்கிறான், சுழல விட்டுருக்கிறான். அது எது தாங்கி நிற்கிறது? ஒண்ணுமே இல்லை. ஒவ்வொன்றுடைய ஈர்ப்பு சக்தியில் அந்தரத்தில் நிற்கிறது. நம்ம இருக்கிற இந்த பூமி அந்தரத்தில் நிற்கிறது. இதை பிடிச்சி நிப்பாட்டுறது உனக்கு முடியுமா? அந்த இடத்துல சுத்துது. சுத்துற உனக்கு தெரியுதா? சுத்திக்கிட்டு இருக்கு, இப்பவும் சுத்துது. மணிக்கு 1000 மைல் வேகத்தில் சுத்துது. 1000 மைல் வேகத்தில் சுத்துனா பஸ் 40ல போனாலும் 7 ஆட்டம் ஆடுற. 1000 மைல்ல போனா என்ன கதிக்கு ஆகுறது? ஆனா பூமி 1000 மைல் வேகத்தில் சுத்து உனக்கு தெரியுதா? முதல்ல தலைகீழ போற, மேல இருக்கிற கீழே போற. யாராச்சும் நம்ம இப்ப கீழே இருக்கிறோம், இப்ப மேல வரணும் யாருக்காவது உணர்வு இருக்குதா? ஒரு கட்டத்தில் இப்படி கீழே போகுது, ஒரு கட்டத்தில் மேல வருது, இப்படி ரங்கராட்டின மாதிரி சுத்தி கொண்டு இருக்கிறது. சுத்துற அந்த பூமியில ஒருத்த மேலங்கிறோம், அமெரிக்கா கீழே இருக்குங்கிறோம். அமெரிக்காக்காரன் நம்மளை வந்து கீழே இருக்கோங்கிறோம். நம்ம என்ன செய்யறோம்? நமக்கு கீழே அமெரிக்காங்கிறோம். அமெரிக்காக்காரனுக்கு எப்படி தெரியுது? நமக்கு கீழே இந்தியாக்காரன் இருக்கிறான், அவன் அப்படி சொல்றான். அப்ப இது என்ன? இது எல்லாமே அதிசயம். இதையெல்லாம் செஞ்சு காட்டின பிறகு நீ இதை தூக்கு ஏன்டா என்ன கேள்வி கேட்கிற? உன்னை படைக்க இயலாதா? உன்னை படைக்கிறது ஒரு பெரிய மேட்ரா? எவ்வளவு பெரிய விஷயங்களை நான் வந்து இந்த வானுலகத்தை நான் படைச்சு வச்சிருக்கிறேன், அதனோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீ எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிறான் அல்லாஹ். இவ்வளவு பெரிய அண்ட சராசரத்தில் மனுஷனை எடை போட்டா என்னங்க இருப்பான்? என்ன இருப்பாங்கிற? ஒரு பெரிய இமயமலை அடிவாரத்தில் ஒரே ஒரு மணல் துகள் இருக்குமே, அது எவ்வளவோ அதை விட கம்மியாக தான் ஒட்டுமொத்த மனுஷனும் இருப்பான். அல்லாஹ்வுடைய அந்த அண்ட சராசரங்களை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இமயமலை, அந்த இமயமலைக்கு பக்கத்தில் ஒரு மணலுடைய ஒரு துகள், ஒரு கடுகுடைய ஆயிரத்தில் ஒரு பங்கு, அந்த பங்குக்கும் இந்த இமயமலை கம்பேர் பண்ண இயலுமா? அவ்வளவு தானப்பா நீங்க ஒட்டுமொத்த மனுஷனுடைய அளவும் இந்த அண்ட சராசரத்தை ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா நீங்க எல்லாரையும் சேர்த்து வச்சா கூட ஒரு கடுகுல லட்சத்துல ஒண்ணு கூட இருக்க மாட்டீங்க. அப்ப இதை படைக்கிறது வந்து பெரிய மேட்டர்னு சொல்றியா நீ எனக்கு? அதை விட்டு தள்ளுங்க. இவனே சொல்றான். இப்ப அந்த காலத்திலேயாச்சும் மறுக்கலாம்ங்க, இந்த காலத்துல மறுக்க இயலுமா? இவனே சொல்றான், ஒரே ஒரு செல்லு கிடைத்தால் போதும், நாங்க வந்து டினோசார்களை எல்லாம் உண்டாக்கி விடுவோம். அப்படி உண்டாக்கிடுவோம்னு ஒரு படம் கூட எடுத்து விட்டான், ஜுராசிக் பார்க்குன்னு. அது என்ன படம்? அது என்னமோ ஒரு பிசுன்ல ஒரு கோந்துக்குள்ள ஒரே ஒரு அந்த செல்லுடைய அந்த இது ஒன்று கிடைக்கிற மாதிரியும் அதை வச்சுக்கிட்டு உற்பத்தி ஆக்குற மாதிரியும் அவன் கற்பனையா சொல்றான். நிஜமாக உண்டாக்கலாம், நிஜமா உண்டாக்கலாம். இன்னைக்கு உண்டாக்கிட்டு இருக்கிறான். எப்படி உண்டாக்குறான்?
இந்த மாடுகள்லாம் கண்ணு போடாட்டி என்ன செய்வோம்? பசுமாடு வச்சிருக்கிறோம். பசுமாடு வந்து போதுமான அளவு காளை மாடு கிடையாது. அப்போ பசுமாடுகளை வைத்திருக்கிறவனுக்கு அந்த செனை ஊட்டுவதற்காக என்ன பண்றான்? அந்த காலத்தில் காளை மாடு தனியாக வச்சிருப்பாங்க, புலிகாலுன்றதுக்கு பேரு. அந்த காளை மாடு இருக்கிற இடத்துல கொண்டு போய் வந்து பசுமாட்டை விடுவாங்க. விட்ட பிறகு அது வந்து உறவு கொண்டு சினை உண்டாகி அது வந்து என்ன செய்யும்? சூழ் ஏற்படும். இப்போ அப்படியே பண்றான். இப்போ என்ன பண்றான் தெரியுமா? ஒரு காளை மாட்டிலிருந்து வரக்கூடிய விந்தை எடுத்து அதை ஒரு பக்குவமாக காய வச்சு அதை வந்து உறை விந்தாக அதை ஆக்கி அதுலேருந்து அப்படி எடுத்து கார்வுல கொண்டு விட்டுறான். உனக்கு முடியும். ஒரு விந்து காஞ்சி போன பிறகு, அது உறைஞ்சி போன பிறகு அதுல பார்த்தா எந்த ஜீவனும் இல்லை இல்லைன்னு நம்ம கண்ணுக்கு தெரியுதே. அப்படிப்பட்ட உன்னை எடுத்து ஒரு பசுமாட்டுக்கு உன்னால் வந்து ஒரு கருவை உண்டாக்க முடியும் என்று உனக்கு முடியும் என்றால் ரப்புக்கு முடியாதா? அவன் படைச்சிருக்கிற டெக்னாலஜியில் இது கிடைச்சா போதுமே. இன்றைக்கு இதை இப்பதான் நீ கண்டுபிடிச்ச. ஒரு பசுமாட்டிலிருந்து இருக்கிற விந்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான மாடுகளை உற்பத்தி பண்ணலாம். ஒரு தடவை எடுக்கக்கூடிய விந்திலிருந்து அதுல லட்சோப லட்சம் உயிரணுக்கள் இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு லட்சக்கணக்கான மாடுகளுக்கு என்ன செய்யலாம்? அதை சினை ஊட்டலாம், கரு ஊட்டலாம் நீ கண்டுபிடிச்சிருக்கிறிய. உனக்கு முடியுமானால் இந்த மூளையை கொடுத்த எனக்கு முடியாதா? அல்லாஹ் கேட்கிற கொஸ்டின் தான். உனக்கு இந்த மூளையை வச்சு இதெல்லாம் செய்யற. இதுல நான் கேட்கிறேன், இந்த விந்த காஞ்சி போன விந்த ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விந்தை எடுத்து அதை காய வச்சு அதை கொண்டே கொடுத்து இதுல ஒரு 30 லட்சம் உயிர் இருக்குன்னா உன் அப்பன் பாட்டன் சொன்னா ஒத்துருப்பானா? செருப்பு கழட்டி அடிப்பான். இதுல உயிர் இருக்குதா? இதுக்குள்ள ஜீவன் இருக்குதா? அவனுக்கு ஒத்துக்குருவானா? அது மாதிரி தான் நீ இருக்கிற. அப்ப வந்து நம்ம என்ன வழங்கணும்? அல்லாஹ் வந்து ஒவ்வொன்றிலையும் ஒரு சின்ன ஒரு பொருளுக்குள்ள இருந்து அவன் எதை வேண்டாலும் உண்டாக்கிடுவான். அதை வந்து சான்றுகளாக அல்லாஹ் அவங்களுக்கெல்லாம் கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? நீ வந்து திரும்ப உயிராக்குற பத்தி கேட்கிறியா? இன்னல்லாஹ ஃபாலிகுல் ஹப்பி வன்னவா யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ முஹ்ரிஜுல் மையித்தி மினல் ஹை ஸாலிகுமுல்லாஹு ஃபஅன்னா துஃபகூன். இறைவன் திரும்ப எழுப்புவானா என்று கேட்பவர்களுக்கு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, கொட்டைகளையும் விதைகளையும் அவன் தான் வெடித்து பிளக்க செய்து அதிலிருந்து ஜீவனை கொண்டு வருகிறான். ஒரு பேரிச்சம் கொட்டை இருக்கிறது, அதுல என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லை. அதை உடைச்சு அதை பிளக்க வச்சு அதுல இருந்து பேரிச்ச மரத்தையே கொண்டு வர்றான், அதுல இருந்து பனை மரத்தை கொண்டு வர்றான், அதுல இருந்து தென்னை மரத்தை கொண்டு வர்றான். அப்ப விதைகளையும் பிளக்க வைக்கிறான், வித்துக்களையும் என்ன செய்கிறான்? அல்லாஹ் பிளக்க வைக்கிறான். ஒரு நெல்லுக்குள்ள இதெல்லாம் இருக்கு சொல்ல முடியுமா? ஒரு ஆலமரத்து விதை எப்படி எவ்வளவு பெருசா இருக்கு?
ஒரு ஆலமரத்தினுடைய விதை இருக்குது பாருங்க, ஒரு கடுகை விட சின்னதா இருக்கும், அது உள்ளக்கத்தான் ஆலமரமே இருக்குது. அப்ப அதை வடிச்சு இதுக்குள்ள ஒரு ஆலமரம் இருக்குன்னா எவனா நம்புவானா அன்னைக்கு? இதை செஞ்சவன் நான். அதே மாதிரி உயிரோட உள்ளதுல இருந்து இறந்ததை கொண்டு வர்றேன், இறந்ததுல இருந்து உயிரோட உள்ளதை கொண்டு வர்றேன். உயிரோட உள்ளதுன்னா என்ன? ஒரு பறவை இருக்கிறது, அதுல இருந்து ஒரு முட்டை வருது, முட்டைக்கு உயிர் இல்லை, பறவைக்கு உயிர் இருக்கிறது. மறுபடியும் என்ன செய்யுது? முட்டையிலிருந்து உயிர் மரம் வருது. பறவைக்கு உயிர் இருக்குதுங்க, முட்டைக்கு உயிர் இருக்கு, ஓடுமா ஆடுமா? அது ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன செய்யுது? அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரை கொண்டு போய் போட்ட உடனே, குறிப்பிட்ட காலம் கடந்த உடனே அதுக்குள்ள ஒரு உயிர் உண்டாகி உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளது வருகிறது. உயிர் உள்ளது கோழியிலிருந்து முட்டை வருகிறது, மறுபடியும் முட்டையிலிருந்து கோழி வருகிறது. அப்ப உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதும், உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதையும் கொண்டு வர்றேனே, இப்படி எல்லாம் பண்ணக்கூடிய எனக்கு வந்து உன்னை உண்டாக்க முடியாதா, திருப்பி உண்டாக்க முடியாதான்னு நல்லா கேட்கிறான். அதே மாதிரி வந்து இன்னொன்னு கேட்கிறான், ஃபன்துர் இலா ஆசாரி ரஹமத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளுடைய அத்தாட்சிகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். கைஃப யுஹீல் அர்ல பாதமோத்திஹா, பூமி வறண்டு போன பிறகு அதை எப்படி நான் உயிராக்குறேன்னு சிந்திச்சு பாருறா. அல்லாஹ் கேட்கிறான், இன்னதாலிக லமுஹில் மௌத்தா, இந்த இறைவன் தானடா இறந்தவர்களை உயிராக்குவான். உயிராக்கி காட்டுறான். காஞ்சி போய் கிடக்குது, வறண்டு போய் பூமி. 5 வருஷம் மழை இல்லை, 10 வருஷம் மழை இல்லை. மழை இந்த ஊரை விட்டு எல்லாரும் ஓடி போயிருப்பான். திடீர்னு ஒரு மழை பெய்யுது, யாரும் விதை போடல, யாரும் தானியத்தை கொண்டு போய் புதைக்கல. திடீர்னு பார்த்தா அப்படி பச்சை பசேல்னு. ஒரு வாரம் மழை பெஞ்ச பிறகு பார்த்தா என்னவாயிருது? செத்து போன பூமிக்குள்ள அதை அல்லாஹ் வந்து அதை காப்பாற்றி வைத்து அந்த விதைகள் என்ன விதைன்னு நமக்கு தெரியாது, வகை வகையான செடி கொடிகளை எல்லாம் செத்து போன பூமிக்கு கொஞ்சம் அப்படி தண்ணியை தான் தொளிக்கிறான். தொளிச்சோன்னு என்ன செய்யுது? பச்சை பசேல் என்று போர்வை போத்துனது போல, கம்பளி போத்துனது போல உசுராக்கி காட்டுறானே, எனக்கு இது முடியாதுன்னு சொல்றியா? இப்படித்தான் நல்லா என்ன செய்யறான், இது மாதிரிலாம் கேட்கிறான். அல்லாஹுல்லதி அர்சல ரியாக ஃபதுசீரு சஹாபன் ஃபசுக்னாஹு இலா பலதி மையித்தின் ஃபஅஹ்யைனா பிஹில் அர்ல பாத மௌத்திஹா கதாலிக நுசூர். அல்லாஹ் தான் காற்றை அனுப்புகிறான், அது மேகத்தை உசுப்பி விரட்டி கொண்டே செல்கிறது. சென்று செத்து போன பூமியின் மீது அது பொழிகிறது. பொழிஞ்ச பிறகு அது உயிராகிறது. எங்கேயும் இருக்கிற தண்ணீரை விரட்டிக்கிட்டு வந்து கொட்ட வைக்கிறான் அல்லாஹ். எந்த இடத்தை வந்து அவன் செழிக்க நினைக்கிறானோ, செழிப்படைய வைக்க நினைக்கிறானோ அந்த இடத்துல தான் அது வந்து பொழியும். தண்ணி பல இடத்துல கடல்ல இருந்தும் மேகத்திலிருந்தும் எடுத்து வைத்திருக்கிறது. அது எங்க கொண்டு போய் பொழியணும்? இந்த இடத்தை ஹயாத்தாக்கணும் எல்லாம் நினைச்சா எங்கேயோ உள்ள ஒரு மேகத்தை என்ன செய்யறான்? காத்து அனுப்புறான், கொண்டு போய் இந்த இடத்துல தள்ளு.
அது வரைக்கும் விரட்டிக்கிட்டே வருது. எல்லாம் பார்க்கலாம், நம்ம ஊர்ல தான் மழை பெய்யும்னு ஏமாத்திட்டு இங்க வந்துடும். மதுரையில இருந்து என்ன செய்வான், மழை வர போதுமா, அது எங்க போய் பெய்யும்? மதுரையில புறப்பட்ட மேகம் மெட்ராஸ்ல வந்து கொட்டிட்டு போயிடும். மெட்ராஸ்ல தான் வருது, அந்த வருதுமா, இது எங்க போயிடும்? டெல்லிக்கு போயிடும். அப்ப வந்து காற்றுகளை அனுப்பி எந்த இடத்தை நான் உயிர்ப்பிக்க நினைக்கிறேனோ அந்த இடத்துல கொண்டு போய் பிளான் பண்ணி முளைக்க வைக்கிறேனே, எனக்கு வந்து செத்து போன ஆட்களை உயிராக்குறது ஒரு பெரிய மேட்ரா இப்படி நல்லா கேட்கிறான். இப்படி அவன் செய்யற அந்த உயிரை உயிராக்குகிறது, தானியத்திலிருந்து முளைக்க செய்கிறது, இதுகளை எல்லாம் கேட்டுவிட்டு அல்லாஹ் கேட்கிறான், இது எனக்கு கஷ்டமா? இப்படி கேட்கிறான் அல்லாஹ். அது மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், மா ஹல்குக்கும் வலா பாசுக்கும் இல்லா கனப்சிம் வாஹிதா. உங்களை எல்லாம் படைக்கிறதும் உங்களை எல்லாம் வந்து திரும்ப எழுப்புறதும் ஒரு மூச்சு போல, ஒரு உயிரை படைக்கிறது போலதான், பெரிய மேட்டரே கிடையாது, சின்ன விஷயம் எனக்கு, இப்படி நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மாதிரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய ஆற்றலையும் வல்லமையையும் நமக்கு முன்னால் எடுத்து காட்டி என்னால் படைக்க இயலும், அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதை விளங்கிக்க. அதனால வந்து மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லைங்கிறது அன்றைக்கு வேண்டால் நம்புறது கஷ்டமா இருக்கலாம். என்றைக்கு இந்த நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் எல்லாம் வருவதற்கு முன்னால் நம்ம நினைக்கலாம், நம்முடைய அந்த புழுதிகளுக்குள்ளேயே எத்தனை ஜீவன்கள் இருக்கிறது. இந்த புழுதி இருக்க புழுதி அள்ளி பார்த்து ஆய்வு பண்ணான்னு சொன்னா அதிலிருந்து மனிதனாலேயே நிறைய ஜீவன்களை உற்பத்தி பண்ண முடிகிற அளவுக்கு ஜீவன்கள் புதைந்து கிடக்கிறது. அதனால் நம்ம மக்கி போனாலும் மண்ணா போனாலும் ஒண்ணும் இல்லாம ஆனாலும் நம்மால் திரும்ப உருவாக முடியும். இறைவன் நாடினால் அதற்குரிய சுச்சுவேஷனை, அதுக்குரிய சூழ்நிலையை அவன் உண்டாக்கினானே ஆனால் திரும்ப வர முடியும். அதை கூடுங்க, விந்துல இருந்து தானே ஒரு மனுஷன் உருவாகிறான்னு கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். இப்ப என்ன பண்ணிவிட்டாங்க, மரபணுல இருந்து உண்டாக்கலாம்னு சொல்றானே இல்லையா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தா, மனிதன் அல்ல, எந்த உயிரினம் உருவாவதாக இருந்தாலும், ஹைவான் உருவாவதாக இருந்தால் அதுக்கு வந்து உயிரணு வேணும். உயிரணுனா என்ன? அதுல ஒரு ஆண் இருக்க வேண்டும், அந்த ஆணிலிருந்து வெளியாகக்கூடிய விந்து இருக்க வேண்டும், அந்த விந்துல வந்து உயிர் அணுக்கள் இருக்க வேண்டும். அது இருந்தால்தான் என்ன செய்ய முடியும், ஒரு மனுஷ விந்திலிருந்து மனுஷன் உண்டாக்க முடியும், மாட்டு விந்திலிருந்து மாட்டை உண்டாக்க முடியும் அப்படின்னு தானே இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தான். இப்ப என்ன பண்ணிவிட்டான், உயிரணு தேவையில்லை, மரபணு போதும். மரபணுன்னா என்ன? நம்ம சதையை கொஞ்சம் பிச்சு அதுல அணு இருக்குது. விந்துவில் இருக்கிற உயிரணு மாதிரி நம்முடைய சதையில எந்த இடத்துல கிள்ளி எடுத்தீங்கன்னு வைங்க, இதுக்குள்ள ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரபணுக்கள் இருக்கிறது. ஒரு மிளகு அளவுக்கு ஒரு கடுகளவு எடுத்தீங்கன்னு சொன்னா அதுக்குள்ளேயும் மரபணுக்கள் இருக்கிறது. அந்த மரபணுக்களை கருவறையில செலுத்தி அதை கூட உருவாக்க, அதுக்கு பேர் குளோனிங்னு வச்சிருக்கிறான். குளோனிங் மூலமாக நாங்கள் குழந்தையை உருவாக்குங்கிறிய, இது உனக்கு முடியும், படைச்சவனுக்கு முடியாதா? உனக்கு முடியும், அல்லாஹ்வுக்கு முடியாதா? அப்ப நம்ம எதை வழங்கணும்? மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை நிச்சயமாக உண்டு, படைச்சவனுக்கு முடியும். நம்ம முன்னாடி என்னென்ன பிரம்மாண்டமான அதிசயங்களை செய்திருக்கிறானோ அதையெல்லாம் சிந்தித்து பார்த்தோமையானால், இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு நம்மளை கிளப்புறது பெரிய மேட்டரா? நம்மளை உயிராக்குவது ஒரு பெரிய விஷயமா? திரும்ப நம்மளை பொழைக்க வைக்கிறது பெரிய கஷ்டமான ஒரு காரியமா அப்படின்னு நினைத்தோமையானால் மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறத சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அறிந்து கொள்ளலாம்.